வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டுல தேர்தல் ஆணையம் இப்ப தொடங்கியிருக்கிற வாக்காளர் பட்டியல் Special Intensive Revision, அதாவது சுருக்கமா SIR, இத பத்தி தான். இது தொடர்பா பாத்தீங்கன்னா, சமீபத்துல நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. அதுல dravidar kazhagam தலைவர் சில முக்கியமான சட்ட குறிப்புகளையும் சில கவலைகளையும் முன் வச்சிருக்காரு. சோ அதை வச்சுதான் நம்ம இந்த விஷயத்தை அலச போறோம். இந்த SIR நடைமுறை ஏன் இவ்வளோ ஒரு கவலையை ஏற்படுத்துது, அப்புறம் இதுக்கு பின்னால இருக்கிற சட்ட பிரச்சனைகள் என்ன, முக்கியமா நம்ம வாக்காளர் உரிமைகளை இது எந்த வகையில பாதிக்கலாம், இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேடுறது தான் நம்ம இன்னைய நோக்கம். வாங்க கொஞ்சம் விரிவா பேசுவோம். முதல்ல இந்த SIR அப்படின்னா என்ன, ஏன் திடீர்னு இப்ப இந்த சர்ச்சை வந்திருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டிலையும் இன்னும் ஒரு 11 மாநிலங்கள்லயும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இதை கொண்டு வரதுக்கு என்ன காரணம்?
இந்த SIR நடவடிக்கை மேல ஒரு பெரிய சந்தேகம் எழுந்திருக்குதுங்க. அதுதான் முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அந்த சந்தேகத்துக்கு ஒரு வலுவான பின்னணியும் இருக்கு. என்னன்னா, பீகார்ல இதே மாதிரி ஒரு நடவடிக்கை செஞ்சப்போ ஒரே அடியா கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் வாக்காளர்களோட பேரை பட்டியல்ல இருந்து நீக்கிட்டதா சில தகவல்கள் வெளியாச்சு. அது அங்க பெரிய சர்ச்சையா மாறிடுச்சு.
ஐயையோ, 65 லட்சமா? அது ரொம்ப ரொம்ப பெரிய எண்ணிக்கையாச்சே.
ஆமாங்க, மிக அதிகம். இது அங்க பெரிய எதிர்ப்பு போராட்டங்களுக்கு வழிவகுத்துச்சு. விஷயம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில தான் இருக்கு. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அதே மாதிரி ஒரு நிலைமை இங்கேயும் வந்துருமோ, இது வாக்காளர்களோட அடிப்படை உரிமையான வாக்குரிமைய பறிக்கிறதுக்கான ஒரு மறைமுக திட்டமோ ஒரு சூழ்ச்சி வலையோ அப்படிங்கிற ஒரு ஆழமான பயம்தான் இந்த கவலைகளுக்கெல்லாம் அடிப்படை. அந்த பீகார் அனுபவம் தான் தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற SIR நடவடிக்கைய ஒரு சந்தேக கண்ணோட பார்க்க வைக்குது.
ஓ, அப்போ பீகார்ல நடந்தது ஒரு முன்னுதாரணமா இருக்கிறதால இங்கேயும் அப்படி நடந்துருமான்னு ஒரு அச்சம் இருக்கு. சரி சரி, இந்த பயங்களை தாண்டி இந்த SIR நடைமுறையோட சட்டப்பூர்வ தன்மை பற்றியும் சில அடிப்படை கேள்விகள் எழுப்பப்படுறதா சொன்னீங்களே. அதாவது இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா? தேர்தல் ஆணையத்துக்கு இப்படி ஒரு மாநிலம் முழுக்க ஒரு தீவிர ஆய்வு நடத்த அதிகாரம் இருக்கா? அப்புறம் விதிகளை உருவாக்குற அதிகாரம் ஆணையத்துக்கு இருக்கா இல்லையா? இது வெளிமாநில தொழிலாளர்களை பட்டியல சேர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையுமா? இப்படின்னா நிறைய கேள்விகள் இருக்கே.
ரொம்ப சரியான அடிப்படையான சட்ட கேள்விகள். முதல்ல நாம அரசியல் அமைப்பு சட்டத்தையே பாத்துருவோம். அதுல கூறுகள் 324ல இருந்து 329 வரைக்கும் தேர்தல்கள் பத்தி விரிவா பேசுது. இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது கூறு 327.
இது என்ன சொல்லுதுன்னா, தேர்தல் சம்பந்தமான எல்லா சட்டங்களும் இயற்ற முழு அதிகாரம் இந்திய நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்கு. வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது, தொகுதிகளை வரையறை செய்யறது, இது எல்லாமே இதுக்குள்ள அடங்கும்.
சரி, அப்போ சட்டம் இயற்ற முக்கிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கிட்ட இருக்கு.
ஆமா, ஒருவேளை நாடாளுமன்றம் இது பத்தி சட்டம் ஏதும் ஏற்றாம விட்டா, அப்போ கூறு 328 படி மாநில சட்டமன்றங்களுக்கு அந்த அதிகாரம் வருது. அதாவது தங்களோட மாநில தேர்தல் சம்பந்தமான சட்டங்களை நாடாளுமன்றம் செய்யாத பட்சத்துல மாநில சட்டமன்றங்கள் ஏற்றிக்கலாம். இது மாநில உரிமைகளை பாதுகாக்கிற ஒரு முக்கியமான அம்சம்னு சொல்லலாம். இதன் மூலமா வாக்காளர் பட்டியல் மாதிரி விஷயங்கள்ல மாநிலங்களுக்கும் பங்கு இருக்குன்னு தெரியுது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா சட்டம் இயற்றும் அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கோ இல்ல மாநில சட்டமன்றங்களுக்கும் தான் இருக்கே தவிர தேர்தல் ஆணையத்துக்கு நேரடியா அந்த அதிகாரம் இல்ல, அப்படிதானே?
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. தேர்தல் ஆணையத்தோட வேலை தேர்தல்களை நடத்துறது, மேற்பார்வை செய்யறது. ஆனா அடிப்படை சட்டங்களை ஏற்றுறது நாடாளுமன்றம் அல்லது மாநில சட்டமன்றங்களோட வேலை. இது போக அரசியலமைப்போட கூறு 326 வயது வந்தோர் வாக்குரிமை பத்தி பேசும்போதே யார் தகுதியற்றவங்கன்னு சொல்லுது. அதுல ஒண்ணுதான் குடியிருப்பின்மை, அதாவது நான் ரெசிடென்ஸ். ஒரு தொகுதியில வசிக்கிறவரா இருந்தாதான் அங்க வாக்காளரா பதிவு செய்ய முடியும். இந்த வசிப்பிடம்ங்கிற கான்செப்ட் நாம இப்ப பேசிட்டு இருக்கிற SIR விஷயத்துல ரொம்ப முக்கியமானது. அது அப்புறமா விரிவா பார்க்கலாம்.
அரசியலமைப்பு சட்டம் அதிகார பகிர்வையும் வசிப்பிடத்தோட முக்கியத்துவத்தையும் சொல்லுது. சரி, இப்போ தேர்தல் நடைமுறைகளை நிர்வகிக்கிற முக்கியமான சட்டம், அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950, the Representation of People's Act 1950, அது இந்த சிறப்பு தீவிர மறு ஆய்வு SIR பத்தி என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
நாம முன்னாடியே பார்த்த மாதிரி அரசியலமைப்பு கூறு 327இன் கீழே நாடாளுமன்றத்தால இயற்றப்பட்டதுதான் இந்த 1950ஆம் வருஷம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். இதுதான் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு, தகுதிகள் இதையெல்லாம் விரிவா சொல்லுது. இதுல பிரிவு 21 பொதுவா ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியோ இல்ல அப்பப்போவோ வாக்காளர் பட்டியல மறு ஆய்வு, அதாவது ரிவிஷன் செய்யறத பத்தி சொல்லுது. இது ஒரு வழக்கமான நடைமுறை தான். அதே சட்டத்தோட பிரிவு 21 உட்பிரிவு 3 தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சிறப்பு அதிகாரத்தை கொடுக்குது. அதன்படி ஆணையம் நினைச்சா ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கு மட்டுமோ இல்ல அந்த தொகுதியோட ஒரு பகுதிக்கு மட்டுமோ அதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமா பதிவு செஞ்சுட்டு சிறப்பு மறு ஆய்வு, அதாவது ஸ்பெஷல் ரிவிஷன் செய்யலாம். இங்க கவனிக்க வேண்டிய முக்கிய வார்த்தைகள் ஒரு குறிப்பிட்ட தொகுதி அல்லது அதன் பகுதிக்கு மட்டும்.
ஓ, அப்படியா? நீங்க சொல்றத பார்த்தா ஒரு தொகுதிக்கு இல்ல அதோட ஒரு பகுதிக்கு மட்டும் சிறப்பு மறு ஆய்வு செய்ய சட்டத்துல இடம் இருக்கு. ஆனா இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்துல சிறப்பு தீவிர மறு ஆய்வு, அதாவது Special Intensive Revision SIR செய்ய சட்டத்துல இடம் இல்லையா? அந்த தீவிர, அதாவது இன்டென்சிவ் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு?
மிக சரியா அந்த பாயிண்ட புடிச்சிங்க. இந்த Special Intensive Revision, அதாவது SIR அப்படிங்கிற சொற்றொடரே 1950 சட்டத்திலேயோ இல்ல அதுக்கு கீழ மத்திய அரசால 1960ல உருவாக்கப்பட்ட வாக்காளர் பதிவு விதிகள்லயோ, the Registration of Electors Rules 1960, எங்கேயுமே பயன்படுத்தப்படல. இதுதான் இங்க முன்வைக்கப்படுற ரொம்ப அடிப்படையான வாதம்.
என்ன சொல்றீங்க? சட்டத்திலயும் இல்ல, விதிகள்லயும் இல்லையா? அப்போ அப்படி ஒரு பேரை வச்சு எப்படி ஒரு நடவடிக்கை செய்ய முடியும்? அப்போ அந்த 1960 விதிகள்ல மறு ஆய்வு பத்தி என்னதான் சொல்லியிருக்கு?
அதுவும் வழக்கமான மறு ஆய்வு முறைகள்ல ருட்டீன் ரிவிஷன் ஒன்னாதான் சொல்லியிருக்காங்க. அதாவது சும்மா சாதாரணமா நடக்கிற ரிவிஷனை இன்னும் கொஞ்சம் ஆழமா சேர்றது இல்ல சுருக்கமா சேர்றது, அவ்வளவுதான். ஆனா Special Intensive Revision அப்படின்னு மாநிலம் முழுக்க ஒரு பிரத்யேகமான தீவிரமான மறு ஆய்வுக்கு சட்டத்திலேயோ விதிகள்லயும் இடம் இல்ல. அதனால சட்டத்துல இல்லாத ஒரு பேர்ல ஒரு புது நடைமுறைய தேர்தல் ஆணையம் கொண்டு வரதா சொல்லப்படுறது சட்டவிரோதமானதுங்கிறது தான் இந்த குறிப்புகள்ல முன்வைக்கப்படுற முதல் மற்றும் முக்கியமான வாதம். இத ஒரு சாதாரண வாக்காளர் பட்டியல் செக்கப் மாதிரி இல்லாம ஒரு தேவையில்லாத ஃபுல் பாடி செக்கப் மாதிரி இருக்குன்னு கூட சிலர் சொல்றாங்க. இதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தோட பிரிவு 28. இது ரொம்ப தெளிவா சொல்லுது, இந்த சட்டத்துக்கு கீழே விதிகளை உருவாக்குற அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கு, தேர்தல் ஆணையத்தோட கலந்தாலோசிச்ச பிறகு. தேர்தல் ஆணையத்துக்கு தன்னிச்சையாக விதிகளை உருவாக்க அதிகாரம் இல்ல. ஆக SIRனு ஒரு நடைமுறை ஆணையமே உருவாக்கி செயல்படுத்துறது அதோட அதிகார வரம்ப மீறின செயல் அப்படிங்கறதும் ஒரு வலுவான சட்டவாதமா முன்வைக்கப்படுது.
சரி, ஒரு பக்கம் SIRங்கிற நடைமுறைக்கே சட்ட அடிப்படை இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விதிகளை உருவாக்குற அதிகாரம் ஆணையத்துக்கு இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இந்த நடைமுறையை களத்துல செயல்படுத்துறவங்க பத்தியும் சில கவலைகள் இருக்கு. குறிப்பா பூத் நிலை அலுவலர்கள், BLOs. அத பத்தி சொல்லுங்களேன், அது ஏன்?
ஆமாங்க, இதுவும் இந்த குறிப்புகள்ல முக்கியமா சுட்டிக்காட்டப்படுற ஒரு விஷயம். நாம ஏற்கனவே பார்த்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு 13B மற்றும் C வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு திருத்தங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளா தேர்தல் பதிவு அலுவலர் ERO மற்றும் உதவி தேர்தல் பதிவு அலுவலர் AARO இவங்களத்தான் சொல்லுது. இவங்க தான் சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள். ஆனா இந்த BLO அப்படிங்கிற பதவி இருக்கே, இது சட்டத்திலேயோ இல்ல அந்த 1960 விதிகள்லயோ நேரடியா எங்கேயும் சொல்லப்படல. ஆனாலும் 2006ஆம் வருஷத்துல இருந்து தேர்தல் ஆணையம் அப்பப்போ அனுப்புன பல கடிதங்கள், சுற்றறிக்கைகள், அறிவுறுத்தல்கள் மூலமா இந்த பதவி படிப்படியா உருவாக்கப்பட்டு அதுக்கான வேலைகளும் அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டு இப்போ களத்துல ஒரு முக்கியமான இடத்தை புடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
சட்டத்துல பேர் சொல்லாத ஒரு பதவிய வெறும் லெட்டர்ஸ் மூலமா உருவாக்கி அதுக்கு பவர்ஸும் கொடுத்துட்டாங்களா? இது எப்படிங்க சாத்தியம்?
அதுதான் இங்க இருக்கிற சிக்கலே. இந்த குறிப்புகள் படி பாத்தீங்கன்னா, குறிப்பா 2010 ஆகஸ்ட்ல இருந்து 2022 அக்டோபர் வரைக்கும் அனுப்புன கடிதங்கள் மூலமா வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும்போது அந்தந்த பூத்துக்கு உட்பட்ட பகுதிகள்ல இறந்தவங்க பேரையும் இடம் மாறி போனவங்கள ஷிஃப்டட் ஓட்டர்ஸ் பேரையும் அடையாளம் கண்டு அவங்கள பட்டியல்ல இருந்து நீக்கிறதுக்கு இஆர்ஓக்களுக்கு பரிந்துரை செய்யற ஒரு முக்கியமான வேலைய பிஎல்ஓகளுக்கு கொடுத்திருக்காங்க. இது மறைமுகமா அவங்கள ஒரு அதிகாரமயமா மாத்திருக்கு. இது சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. சட்டத்துல வரையறுக்கப்படாத ஒரு பதவிக்கு வாக்காளர் பட்டியலிருந்து பேரை நீக்கிற மாதிரி ஒரு முக்கியமான வேலையில ஈடுபடுத்துறது சரியா? இடம் மாறியவர்கள்னு ஷிஃப்டட் ஓட்டர்ஸ்னு அடையாளம் காண்றந்த தப்பு நடக்க வாய்ப்பே இல்லையா? குறிப்பா பாருங்க, தங்களோட சொந்த ஊர்ல வாக்காளர் பட்டியல்ல பேர் இருந்தும் பொழப்புக்காக தற்காலிகமா வெளி மாநிலங்களுக்கோ இல்ல வெளி மாவட்டங்களுக்கோ வேலைக்கு போயிருக்கிற லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், மைக்ரேட்டிங் ஒர்க்கர்ஸ், அவங்கள நிரந்தரமா இடம் மாறிட்டாதா தப்பா நினைச்சு இந்த பிஎல்ஓக்கள் மூலமா பட்டியல்ல இருந்து நீக்க முயற்சி நடக்கலாங்கிற பயம் ரொம்ப வலுவா இருக்கு. இது படிப்படியா யாருக்கும் தெரியாம திணிக்கப்பட்ட ஒரு ஏற்பாடு, ஒரு சூழ்ச்சி அப்படின்னு கூட சிலர் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க.
அடேயப்பா, தற்காலிகமா இடம் பெயர்ந்தவங்கள நிரந்தரமா நீக்கிறதுனா அது பெரிய அநீதி ஆயிடுமே. இது உண்மையிலே கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். சரி, இந்த பிஎல்ஓ சர்ச்சை நாம அடுத்ததா பேச போற இன்னொரு முக்கிய பிரச்சனையோட நேரடியா சம்பந்தப்பட்ட மாதிரி தெரியுதே. அதாவது தமிழ்நாட்டுல தற்காலிகமா வேலை செய்யற வெளிமாநில தொழிலாளர்களை இங்க இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல சேர்க்க முடியுமா? சாதாரணமாக வசிப்பவர், ஆர்டினரிலி ரெசிடென்ட் அப்படிங்கிறதுக்கு சட்டம் என்ன சொல்லுது? இதுவும் ஒரு பெரிய விவாதமா இருக்கே.
ஆமாங்க, இதுவும் இந்த SIR சர்ச்சையோட இன்னொரு முக்கியமான டைமென்ஷன். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950, அதோட பிரிவு 19 ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒரு தொகுதியில சாதாரணமாக வசிப்பவர் ஆர்டினரிலி ரெசிடென்ட் மட்டும்தான் அந்த தொகுதியோட வாக்காளரா பதிவு செய்ய தகுதியானவர்.
சரி, யார் இந்த சாதாரணமாக வசிப்பவர்? சட்டத்தில் இதுக்கு விளக்கம் இருக்கா?
இருக்குங்க. அதே சட்டத்தோட பிரிவு 20 சாதாரணமாக வசிப்பவர் அப்படின்னா என்னன்னு விளக்க முயற்சி பண்ணுது. அதன்படி ஒரு இடத்துல ஒருத்தருக்கு வீடு இருக்குங்கிறதுனாலயோ இல்ல அவர் அந்த இடத்தோட ஓனருங்கிறதுனாலயோ மட்டுமே அவர் அங்க சாதாரணமாக வசிப்பவர் ஆகிட முடியாது. அதே மாதிரி ஒருத்தர் தன்னோட சாதாரண வசிப்பிடத்திலிருந்து வேலை, படிப்பு இந்த மாதிரி காரணங்களுக்காக தற்காலிகமா டெம்பரரிலி வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர் தன்னோட சொந்த ஊர்ல சாதாரணமாக வசிப்பவருங்கிற தகுதியை இழக்க மாட்டார்.
ஆக
டெம்பரரியா ஒரு இடத்துல இருக்கிறது அங்க வசிப்பவருங்கிற தகுதியை தராது. அதே சமயம் சொந்த ஊர்ல இருந்து டெம்பரரியா வெளியே போறது அந்த தகுதியை பறிக்காது. இதுதான் அடிப்படை விதி இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு. சட்டத்தோட பிரிவு 28(2)(a) சாதாரணமாக வசிப்பவர் அப்படிங்கறத வரையறுக்கிற விதிகளை ஒன்றிய அரசு தான் தேர்தல் ஆணையத்தோட கலந்து ஆலோசிச்சு உருவாக்கணும்னு சொல்லுது. ஆனா 1960ல உருவாக்குன வாக்காளர் பதிவு விதிகள்ல அப்படி ஒரு தெளிவான முழுமையான வரையறை செய்யப்படல. இந்த சூழ்நிலையில நமக்கு வழிகாட்டுறது உச்சநீதிமன்றத்தோட ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு. 1999ல வந்த டாக்டர் மன்மோகன் சிங் வெர்சஸ் இந்திய தேர்தல் ஆணையம் வழக்கு தீர்ப்பு. இது கவுகாத்தி உயர்நீதிமன்ற தீர்ப்பை உறுதி செஞ்சது. அந்த தீர்ப்போட சாராம்சம் என்னன்னா, சாதாரணமாக வசிப்பவர் அப்படிங்கிறவர் அந்த இடத்துல வழக்கமா நிரந்தரமா ஒருவிதமான தொடர்ச்சியோட கண்டினியூட்டி வசிக்கிறவரா இருக்கணும். அது அவருடைய வாடிக்கையான இயல்பான வசிப்பிடமா இருக்கணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக தற்காலிகமாவோ இல்ல வேலை விஷயமாவோ அப்பப்போ வந்துட்டு போறவரா காஷுவல் விசிட்டரா இருக்கக்கூடாது. அவர் அந்த இடத்துல கணிசமான காலம் நிரந்தரமா வசிக்கிற எண்ணத்தோட இன்டென்ஷன் டு ஸ்டே பெர்மனண்டா இருக்கணும்.
அப்போ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வேலைக்காக சில மாசமோ இல்ல சில வருஷமோ தற்காலிகமா வர்ற வெளிமாநில தொழிலாளிகளை இங்க சாதாரணமாக வசிப்பவர் நினைச்சு தமிழ்நாட்டோட வாக்காளர் பட்டியல சேர்க்க முடியாதா?
தற்போதைய சட்டமான மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950, அதுக்கு கீழே வந்த 1960 விதிகள், அப்புறம் ரொம்ப முக்கியமா உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு, இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது அப்படி சேர்க்க முடியாதுங்கிறத தான் இந்த குறிப்புகள்ல முன்வைக்கப்படுற தீர்க்கமான வாதம். தற்காலிகமா வேலை செய்யற வெளிமாநில தொழிலாளிகளை தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல்ல சாதாரணமா வசிப்பவர் அப்படின்னு சொல்லி சேர்க்கிறது சட்ட விரோதமாகும். அது உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறின செயலாகவும் ஆகும்.
ஆஹா! இந்த SIR விவகாரம் தொடர்பாக dravidar kazhagam தலைவர் முன்வச்சதா சொல்லப்படுற சட்டக்குறிப்புகளோட முக்கிய வாதங்களை நம்ம தொகுத்து பார்த்தா ஒரு மூணு முக்கிய விஷயங்கள் தெரிய வருது. ஒன்னு, மாநிலம் முழுக்க சிறப்பு தீவிர மறு ஆய்வு SIRன்னு செய்ய சட்டத்துல இடம் இல்லை. ரெண்டு, சட்டத்துல சொல்லப்படாத பூத் நிலை அலுவலர்களோட பங்கு, அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரங்கள் கேள்விக்குரியது, அது தப்பா பயன்படுத்தப்படலாம். மூணு, தற்காலிகமா வேலை செய்யற வெளிமாநில தொழிலாளர்களை சாதாரணமாக வசிப்பவர்னு சொல்லி தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலை சேர்க்கிறது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் எதிரானது. இதுதான முக்கிய வாதங்கள்.
ஆமாங்க, மிகச்சரியா தொகுத்திருக்கீங்க. இந்த வாதங்களோட அடிப்படையில சில கோரிக்கைகளும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பத்தின பரிந்துரைகளும் முன்வைக்கப்படுறதா தெரியுது. முதல்ல இந்த சட்ட நுணுக்கங்கள், அரசியல் அமைப்பு பிரச்சனைகள் பத்தி மக்கள் மத்தியில, குறிப்பா அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் மத்தியில பரவலா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். எழுத்து, பேச்சு, மீடியா, சோசியல் மீடியான்னு எல்லா வழிகள்லயும் இந்த தகவல்களை கொண்டு சேர்க்கணும்னு சொல்றாங்க.
ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, இது சம்பந்தமா நீதிமன்றங்கள்ல சட்ட போராட்டம் நடத்தணும்னு சொல்றாங்க. இது ஏதோ ஒரு கட்சியோட பிரச்சனையோ இல்ல ஒரு அமைப்போட பிரச்சனையோ மட்டும் இல்ல. இது அரசியல் அமைப்பு சட்டத்தோட அடிப்படை அம்சங்கள், மாநில உரிமைகள், குடிமக்களோட வாக்குரிமை, இது எல்லாம் பாதுகாக்க நினைக்கிற எல்லா கட்சிகளும் அமைப்புகளும் ஏன் தனிநபர்கள் கூட உயர்நீதிமன்றத்திலையும் தேவைப்பட்ட உச்சநீதிமன்றத்திலையும் வழக்கு போடணும்னு ஒரு அறைகூவல் விடுக்கிறாங்க. இது வெறும் தேர்தல் உரிமை பிரச்சனை இல்ல, இதோட தொடர்ச்சியா எதிர்காலத்துல குடியுரிமையை பறிக்கிற நடவடிக்கைகள் வரைக்கும் போகக்கூடிய ஆபத்து இதுல மறைஞ்சிருக்கிறதா எச்சரிக்கிறாங்க. அதனால அரசியல் அமைப்போட அடிப்படை கட்டமைப்பை பாதுகாக்க எல்லாரும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் இதோட சாராம்சம்.
சரிங்க. தேர்தல் ஆணையத்தோட இந்த SIR நடைமுறை பத்தி, குறிப்பா dravidar kazhagam தலைவர் முன்வச்ச சட்டம் மற்றும் அரசியலமைப்பு சார்ந்த கவலைகளை இன்னைக்கு நாம ரொம்ப விரிவாமே பார்த்தோம். இந்த விவாதம் வெறும் வாக்காளர் பட்டியல் திருத்தங்கிறத தாண்டி வாக்காளர் உரிமை, மாநிலங்களோட சட்டம் இயற்ற உரிமை, வசிப்பிடம்னா என்னங்கிற வரையறை, புலம்பெயர் தொழிலாளர்களோட நிலைமைன்னு பல முக்கியமான ஆழமான கேள்விகளை எழுப்புதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி எண்ணம் சொல்றேன் கேளுங்க. இந்த SIR நடைமுறையோட சட்டப்பூர்வ தன்மை பத்தின விவாதங்களை தாண்டி ஒரு படி மேல போய் யோசிப்போம். சாதாரணமாக வசிப்பவர்ங்கிற அந்த கருத்துக்கு நாம குடுக்கற விளக்கம் இன்னைய காலகட்டத்துல இந்தியா மாதிரி ஒரு பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் படிப்புக்காக, வேலைக்காக, வாழ்க்கைக்காக அதிக அளவுல மாநிலம் விட்டு மாநிலம் போற ஒரு நாட்டுல மாநிலங்களுக்கு இடையிலான உறவுகளை எப்படி பாதிக்கும்? இடம்பெயர்ந்து போற கோடிக்கணக்கான மக்களோட உண்மையான ஜனநாயக பிரதிநிதித்துவத்தை இது எப்படி உறுதி செய்யும் இல்ல மறுக்குமா? குறிப்பா டெக்னாலஜி வாக்காளர் பதிவை எளிதாக்குதுன்னு சொல்ற இதே நேரத்துல அதுவே மேலோட்டமான தற்காலிக பதிவுகளுக்கு வழி செஞ்சு அதன் மூலியமா நீண்டகால அரசியல் சமூக விளைவுகளை ஏற்படுத்துமா? இது நாம எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விங்க.
நிச்சயமா. இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி.